கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவஜன யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் இல்லாத வாழ்வு, ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்லுவார்கள். நாம் எதுக்காக ஜெபிக்கணும்? ஜெபம் என்றால் தேவன்கிட்ட பேசுகிற அந்த அர்த்தம். எப்படி உங்க பிள்ளைகளிடத்துல தாய் தகப்பன் தன் பிள்ளைகளிடத்திலே காலையில் நீங்கள் அனுப்புறீங்க. அனுப்பின உடனே அந்த ஸ்கூல் முடிஞ்ச பிள்ளைங்க 4 மணிக்கு வருவாங்க. அந்த 4 மணி தாண்டின உடனே அந்த தாய் என்ன செய்வாங்கன்னா பதறுவாங்க. அவங்க காலையில் 9 மணிக்கு அனுப்பி 6 மணி நேரத்தில் தன் பிள்ளைகளை பார்க்கும்படியாக ஏங்குவாங்க. அதே போல் தன் வேலைக்கு போன கணவன் காலையில் வேலைக்கு போன மனுஷன் 7 மணிக்கு வராதவன் 8 மணிக்கு வந்தால் பதறுவாங்க. அதே போல தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எப்படி தன் கணவனை தன் பிள்ளைகளை நேசிப்பீர்களோ அந்த ஐக்கியத்திற்கு தான் ஜெபம். ஜெபம் என்றால் தேவனிடத்தில் பேசுகிற அர்த்தம். ஆனால் ஜெபம் இல்லாத வாழ்வு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனங்களை வாசிப்போம்.
நானும் உங்களுக்காக
நானும் உங்களுக்காக
விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில்
விண்ணப்பம் செய்யாமல் இருப்பேனானால்
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாயிருப்பேன்.
கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவன் இருப்பேன்,
அது எனக்கு தூரமாயிருப்பதாக.
அது எனக்கு தூரமாக இருப்பதாக.
நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன்.
நன்மையும் நான் உனக்கு போதிப்பேன். இது சொல்றது யாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கலைன்னா அந்த பாவம் என் மேல் வந்து விடும் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி ஆசாரியன் சொல்கிறார். அந்த ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கணும், என் கடமை. அது செய்யாவிட்டால் எனக்கு பாவம் இருக்கும். இஸ்ரவேலுக்காக ஜெபிக்கப்படணும். நீங்க கேட்கலாம், பாஸ்டர் எதுக்காக ஜெபிக்கணும்? இயேசு கிறிஸ்து 33 ஆண்டுகள் இந்த பூமியில் வாழும்போது அவர் தனிப்பட்ட முறையில் 40 நாட்கள் உபவாசம் ஜெபித்தார். இரவு முழுசும் ஜெபத்தோடு இருப்பார். அவர் ஜெபம் பண்ணிட்டு திரும்பி வரும்போது சீசர்கள் தூங்கி விடுவார்கள். அப்ப கேட்பார், உங்களுக்காக 1 மணி நேரம் ஜெபிக்க மாட்டீர்களா? நம்மளை போல இந்த உலகத்தில் வாழும் போது பிதாவுடைய குமாரனாலும் இந்த உலகத்தை ஜெபத்தினாலும் தேவ வார்த்தையினாலும் உலகத்தை இயேசு ஜெயித்தார். ஜெபம் இல்லாத வாழ்க்கை அவன் செத்த கிரியை ஒப்பானது வேதம் சொல்லுகிறது.
ஜெபம் இல்லாத வாழ்க்கையில் ஒரு கல்லறை போல வேதனை இருக்கும். ஒரு மனுஷனுக்கு சீக்கிரமாய் ஒரு பாவமோ ஒரு பிசாசோ அண்டதுன்னா அவன் ஜெப வாழ்க்கையில் இல்லைன்னா பிசாசு அண்டிரும். ஆதியில நல்லா ஜெபிப்பீங்க. ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் சொல்வார், அப்பா எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுங்கப்பா, எனக்கு ஒரு நல்ல மனைவி கொடுங்கப்பா, எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் படித்து முடிச்சோன்னா வேலைக்காக ஜெபம் பண்ணுவீங்க. கர்த்தர் கிருபையில் ஒரு நல்ல அரசாங்க பணியை ஆண்டவர் கொடுத்துருப்பார். அப்போ மனைவிக்காக நல்ல எனக்கு மனைவி வேணும் ஜெபம் பண்ணுவீங்க, நல்ல மனைவி கொடுத்துருவார். நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தை கேட்பீங்க, ஆனால் குழந்தை கொடுத்துருவார். ஆதியிலிருந்த ஜெபம் இப்போ என்னன்னா, நீ பரிசுத்த வேதாகமத்தை மறந்தால் நான் உன்னும் உன் பிள்ளைகளையும் கைவிட்டு விடுவேன். நீ எத்தனை பேர் ஜெப வாழ்க்கையில் இருந்தீங்களா? வேதத்தை வாசிக்கிறது கிடையாது. பிஸி பிஸி, என்னால் சர்ச்சுக்கு வர முடியாது பாஸ்டர், என் மனைவியால் வர முடியாது பாஸ்டர், என் பையனை வர முடியாது பாஸ்டர், நாங்களும் பிஸி ஷெடியூல். அந்த பிஸியை உண்டாக்குனது யார்? அந்த காரியங்களை வாக்கினது யார்? தேவன் ஆக்கவும் முடியும், அழிக்க முடியும். பிரபுக்களை தள்ளி பிரபுக்களை உட்கார வைக்க முடியும். ஆதியிலிருந்து அன்பனை விட்டு விட்டாய். ஆலயத்துக்கு வரமாட்டீங்க, வேதத்தை படிக்க மாட்டீங்க, இப்படியே ஜெபம் விட்டுறீங்க. பிசாசு கொஞ்சம் கொஞ்சமாக பெருமையை அதிக வைப்பான், உலக லௌகியை கொண்டு வருவான். நீ ஜெபம் பண்ண மாட்டீங்க, மனைவி ஜெபம் பண்ண மாட்டாங்க, பிள்ளைகள் 3 பேரும் பிசாசு பாவத்தில் விழ செய்வான். அப்ப சொல்லுவாங்க, பாஸ்டர் என் வேலையில் பெரிய பிரச்சனை பாஸ்டர், தேவையில்லாத எனக்கு லஞ்சம் வாங்கிட்டேன்னு பேர் கட்டிட்டாங்க பாஸ்டர், என் மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி வந்துருச்சு பாஸ்டர், ஐயோ என் பிள்ளைக்கு தாங்க முடியாத ஒரு வேதனை. ஒரு மனுஷனுக்கு தேவன் யாருக்கு அதிகமாய் கொடுக்கிறாரோ கர்த்தர் அவர் கணக்கு கேட்பார். ஆதியில எத்தனை ஜெபம் பண்ணியிருப்பீங்க? உபவாச ஜெபம், ஆலய காரியத்தில், திருவிருந்துல ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எல்லாத்தையும் ஜெயமா மாட்டினீங்களே. ஆண்டவர் மனைவி கொடுத்தாரே, வேலை கொடுத்தாரே, பிள்ளைகளை கொடுத்தாரே, இன்னைக்கு என்ன இல்லை? சமாதானம் இல்லை பாஸ்டர். சம்பாதிக்க அத்தனையும் வியாதிக்கு போகுது பாஸ்டர், சம்பாதிக்க அத்தனை கடன் ஆகுது. நீ படிச்சு முடிச்சுன்னா கர்த்தர் ஒரு பெரிய அதிகாரி உனக்கு கொடுத்தாரே, நீ படிச்சு முடிச்சுன்னு வேலை கொடுத்தாரு, நல்ல மனைவியை கொடுத்தாரே, உன் பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தாரே, நீ பரிசுத்த வேதாகமத்தை வளர்ந்தாயே.
இந்த பரிசுத்த வேதாகமத்தை நான் மறந்தேன், மறந்தாயனால் நான் உன்னையும் பிள்ளைகளும் கைவிட்டு விடுவேன். ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அவன் ஜெப வாழ்க்கையில் ஜெபிக்கணும். மூளை செய்யாதது முழங்கால் செய்யணும். ஜெபம் இல்லாத வாழ்க்கை அது கூரை இல்லாத வீடாக மாற்றிவிடும். கர்த்தருடைய தேவஜனமே, உன் வாழ்க்கையில ரொம்ப பிஸியா இருக்கியா? சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு தசமாத்தை கொடுத்துறேன் பாஸ்டர், நான் என் தசமா முழுசும் ஆண்டவர் கொடுக்குறேன் பாஸ்டர். கர்த்தருடைய தேவஜனமே, நீங்க சம்பாதிக்கிறீங்க, உங்க தசம்பா கர்த்தர் கொடுக்கீங்க. உண்மையான தசம்பாக தெரியுமா? ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரம் ஜெபிக்கணும். அதுதான் உண்மையான தசம பாகம். உன் கணவன் சம்பாதிக்கிறாங்க, நீங்க கொடுத்துருவீங்க. ஒரு நாளைக்கு எப்படி ஜெபம் பண்ணணும் பாஸ்டர்? 1.25 மணி நேரம் காலையில ஜெபம் பண்ணுங்க, இரவு வந்து மறுபடியும் 1.25 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. 2.5 மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி மாறும். அதுக்கு என்ன பாஸ்டர் ஜெபிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னா, யாருக்கு ஜெபம் பண்ணணும்? அந்த 1.25 மணி நேரம் தேசத்துக்காக, நீங்க போற சபைக்காக, ஊழியக்காரனுக்காக, உங்களை தாங்குகிறாங்களே உங்க தாய் தகப்பனுக்காக, இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா இருக்கிற பூமியில் இருக்க அசுத்தத்துக்காக ஜெபம் பண்ணும் போது தான் உன் வாழ்க்கை ஜெயமாய் மாறும். நீங்க பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர், நீ யூஎஸ்ஏல என் ஃப்ரெண்டு சசிகுமார் இருக்கிறார். மாசம் அவன் 10 லட்ச ரூபா சம்பாதிக்க, இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை. அவங்க சகோதரி அவங்க தகப்பனுடைய வேலை கிடைச்சது. நான் படிக்கும் போது நல்லா படித்தவன் இந்தியாவில் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் ஆளாக அவன் இந்தியா அமெரிக்கா போனான். அவன் கலிஃபோர்னியா இருக்கார். அவன் வீடு மட்டும் 10 கோடி ரூபாய்க்கு வீடு இருக்குது. இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை. அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி வச்சாங்க, விதவியானாங்க. ஒரு குழந்தை இருந்துச்சுது, முழு வளர்ச்சி இல்லை. ஒவ்வொரு நாளும் 10 லட்ச ரூபாய் என்னை வச்சுட்டேன், என்ன செய்வது எனக்கு இல்லை. ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் தேடுறாங்க, எனக்கு சமாதானம் கிடைக்குமா? ஏதாவது தெய்வம் என்னை காப்பாத்துமா? கர்த்தருடைய தேவச்சனமே, பண ஆசை எல்லாத்தையும் மிக்க வேற இருக்கும். சம்பாதிக்கணும். ஆண்டவர் கொடுத்த அன்பை விட்டுடாத, ஆண்டவர் கொடுத்த கிருபையை விட்டு விடாத. இயேசு இந்த பூமியில் இருக்கும்போது ஜெபம் பண்ணார். 40 நாட்கள் ஞானஸ்நானம் எடுத்து, யோவான் ஸ்நானம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது 40 நாட்கள் ஜெபித்தார். இரவு முழுசும் ஜெபம் பண்ணார், பிரசங்கம் பண்ணார், ஜெபித்தார். இந்த ஊழியத்தை தேவனுடைய வார்த்தையினாலே உலகத்தை பிசாசு ஜெயித்தார். உன் வாழ்க்கை இன்னிலிருந்து ஆண்டவர் நீங்க நினைச்சு கொண்டுக்கலாம், யாருக்கு அதிகமாக கொடுக்கிறாரோ அவன்கிட்ட கணக்கு கேட்பார், கணக்கு கேட்பார். கர்த்தருடைய தேவஜனமே, நீ யாரை மறந்தாலும் தேவன் செய்த நன்மையை மறந்துடாத. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், சங்கீதம் 103, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் மறக்க கூடாது. நான் மறந்து போறேமே. வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் காலத்துல 5 நாள் நீ வேலை செய், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துக்கு வரணும். இனிமேல் நீ செய்வாயா? நீ பாடு எடுக்கிறாயா? எனக்கு தெரிஞ்சு 80% மக்கள் பணம் நிறைய இருக்குது, அவங்களுக்குள்ள என்ன இல்லை, சமாதானம் இல்லை. எங்கள் சபைக்கு ஒரு அம்மா வராங்க, வெறும் 3000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, 5 பேர் இருக்காங்க, வயிறாக சாப்பிட்றாங்க, அது மீதியான துணிக்கு எடுக்கிறாங்க, தசமபாகத்தை கொடுக்குறாங்க. அந்த அம்மா மூஞ்சியில எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், வெறும் 3000 ரூபா. ஆனா இன்னைக்கு தேவன் நீ சம்பாதிக்க சம்பாதிக்க தேவோட ஆசீர்வாதம் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும், மீதியான துணைக்கு எடுக்க முடியும். தயவுசெய்து ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. பிசாசு அப்படியே கொண்டு போயிடுவான். பாவங்களை, உலக ஆசை, உலக இச்சையை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு பாவத்தில் மடிந்து போக வைத்திருவான். கர்த்தர் தேவனை முதல் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதி இவையெல்லாம் உங்க கூட கொடுக்கப்படும் ஆண்டு சொன்னாரே. நீங்க போட்டுக்க வீடு, நீங்க போட்டுக்க சட்டை, நீங்க போட்டுக்க உணவு, கொரோனா காலத்துல எல்லாரும் மடிந்து போனாங்களே. உன் பிள்ளைகளை, உன் தகப்பனை, உன் தாயை, உன் மனைவி, என் பிள்ளைகளை ஒரு சின்ன கீறல் படாதபடி, ஒரு காய்ச்சல் வராதபடி உன்னை பாதுகாத்து கொடுத்தாரே. அந்த தேவனை மறக்கலாமா? தயவு செய்து சொல்றேன், இன்றைக்கு நீ ஜெபிங்க. ஒரு நாளைக்கு உண்மையான தசம்பாகம். நீங்க சம்பாதிக்க காசு அள்ளி கொடுத்துட்டு போயிருவீங்க, அது இல்லை. உண்மையான ஒரு மனுஷனுக்கு தசம்பாகம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஜெபிக்கிறது தான் உண்மையான தசம்பாகம். அதுக்கு ஜெபிக்காம இருக்கீங்களா? இந்த செய்தி உங்களுக்கு உடைக்கப்படுதா? பார்த்து கொண்டு கர்த்தர் தெய்வ ஜனமே, எல்லாமே இருக்குது. என் மனைவி பேசி 30 வருஷமாச்சு பாஸ்டர். என் பெத்த பிள்ளை பேசி 10 வருஷமாச்சு பாஸ்டர். என் கணவன் பேசி 20 வருஷமாச்சு பாஸ்டர். உன்னை பிஸி பிஸின்னு ஓடுனே, கர்த்தரை விட்டுட்டு போனே. அதே தேவன் நீ இழந்து போன வாழ்க்கையை, இழந்து போன பலத்தை மீண்டும் தேவன் கொடுப்பா. கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பை பரலோக பிதாவே, ஜெபமில்லாத வாழ்வு அது இருளை போல வாழ்க்கை இருக்கும் என்று நாங்கள் பார்த்தோப்பா. ஆண்டவரே, நீ ஜெபிக்கும் போது அந்த இருளான வாழ்க்கை அதை வெளிச்சமா தேவன் மாற்றி கொடுப்பாரு. என் பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறப்பா. என் பிள்ளைகளை மன்னியும். வேதத்தை வாசிக்காமல் இருந்தாலும் சரி, நான் பார்த்தமே ஆண்டவரே, சாமுவேல் தீர்க்கதரிசி ஆசாரியனுக்கு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நான் ஜெபிக்காமல் இருந்தால் அந்த பாவம் என் மேல் வந்து விழும். நீங்க போற சபைக்கு ஜெபிங்க, தேசத்துக்கு ஜெபிங்க, ஊழியக்காருக்கு ஜெபிங்க, தேசத்தை நல்ல மழை வரணும் ஜெபிங்க, செழிப்பாகணும் ஜெபிங்க, இந்த உலகத்துல கொரோனா ஒளிஞ்சு போகணும் ஜெபிங்க. தேவன் ஆண்டவர் யோவான் 14:14 நாமத்துல எதை கேட்டாலும் தருவேன் நீங்க சொன்னீங்கப்பா. கேட்கிறவரும் பெற்றுக்கொள்வான். இந்த நாள் ஜெபமே ஜெயமாய் மாற்றி கொடுப்பா. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஜெபம் பண்ணுங்க, ஜெயத்தை தேவன் கொடுப்பா. God bless you.